அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
சொல்லு.
எல்லாத்துக்கும் ஒரு விதமாட்டு கொடுத்தீங்க. ஆனால் எனக்கு மட்டும் நீங்கள் உயிர் பிச்சை கொடுத்துருக்கீங்க. நான் ஒரு 4 ரூபாய் முன்ன முன்ன வந்திருக்கேன். ஒரு பதட்டம் உங்ககிட்ட பேசுனாலே இந்த இப்படியா பேசி அவன் சொல்லிட்டு உங்க முன்னாடி வந்திருக்கேன். ஆனால் பதட்டம் ஏதாவது பேசுறது இருந்தால் கொஞ்சம் மன்னிச்சிங்க. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியே தற்கொலை பண்ணி சத்துருன்னு சொல்லிட்டு எல்ஐசி பாலிசிலாம் போட்டு வச்சுருந்தேன். சரி பிள்ளைங்களை கொஞ்சம் நிமிர்ந்து வரட்டும், நம்ம அப்பா கொடுத்த துன்பம் நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுத்துருவான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் நான் சாவன் இந்த கடைசி நாள். அப்போ தான் உங்கள் வீடியோ பார்த்தேன். எவ்வளோ முட்டாள்தனம் மாட்டு பண்ணாலும் நினச்சிட்டு இருந்தோம்னு சொல்லிட்டு அந்த எண்ணத்தை அப்படியே கைவிட்டுட்டு வாழ்ந்தாலும் சரி செத்தாலும் சரி இந்த பாதையில் போய் கொண்டு இருந்தேன். ஆனால் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துழைக்க மாட்டாங்க. எல்லாத்துக்கும் பிள்ளைங்களாம் கல்யாணம் பண்ணிட்டு கடைசியில் போவோம், நம்ம ரெண்டும் சேர்ந்தே போவோம், இப்பவுமே ஏன் போகிறீங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பயம்.
கடைசியில் போனோம், பிள்ளைங்களுக்கெல்லாம் கரையேற்றிடணும், நல்ல விஷயந்தான். ஆனால் பிள்ளைங்களை கரையாத்துறதுக்கு முன்னே நீ போய் சேர்ந்துட்டீங்கன்னா என்ன பண்ணுவ? எப்படி தெரிஞ்சுப்ப?
அதெல்லாம் முடியாதுன்னா போனாலும் இப்போ தான் போக சொல்லிட்டேன்.
அதனால இது மூட நம்பிக்கைன்னு அர்த்தம் இதுக்கு. ஏன்னா நம்ம நான் அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்தா வந்துக்கிறேன், நான் 100 வருஷம் பொறுத்து வரேன். நீட்டு மரணம்ன்றது இறைவன் முடிவு பண்ணி வச்சுக்கிறான் நமக்குள்ள. அது எப்போ வேணாலும் நடக்கலாம். இப்போ பேசினுக்கிறான், நாளைக்கு நான் இல்லாமல் போயிடலாம். அதனால நான் இருக்கும்போது உண்மையை தெரிஞ்சுக்கணும். பின்னாடி நான் தெரிஞ்சுக்கலாம், நாளைக்கு தெரிஞ்சுக்கலாம்னா நாளைக்கு நான் இருந்தால் தானே தெரிஞ்சுக்கிறதுக்கு. நானே இல்லையே, அப்புறம் உண்மையை எப்படி தெரிஞ்சுப்பேன்?
கண்டிப்பாக
அதனால கிடைக்கும் போது பயன்படுத்திக்கங்க. இது அறியாமையில சொல்ற விஷயம். 2 பேர் போலாங்க, சட்டியில இருந்தா தான் அகப்பைக்கு வரும்.
ஆமாம்,
சட்டி காலியா இருந்ததுன்னா சொரன்னா கூட கிடைக்காது.
கண்டிப்பாக
இளமை இருக்கும்போது தான் ஞானம் வரும். முதுமையில ஞானம் வராது, நினைவு தான் வரும். அதனால தான் நான் சொல்றது, எல்லாரும் இளமையில வைப்போம், பிடிங்க, இதை நல்ல நிலைக்கு வருவீங்கன்ட்டு. முதுமையில இதை பிடிக்க முடியாது. இது அவ்வளவு விளையாட்டு விஷயம் இல்லை. இது மற்ற கடவுள் வழிபாடு மாதிரி கிடையாது. உன்னை தேடி எடுக்கிறது, உண்மையை தெரிஞ்சுக்கிறது. அதுக்கு உங்கள்கிட்ட பொருள் இருக்கணும். பொருள்னா விந்துன்னு அர்த்தம்.
கண்டிப்பாக
ஆணுக்கு விந்து இருக்கணும், பெண்ணுக்கு சுரோனிதம் இருக்கணும். இந்த ரெண்டும் இல்லாத கடவுள்கிட்ட போகவே முடியாது எந்த கொம்பனாலையும். அதனால அந்த ரெண்டையும் எடுத்துன்னு போய் விளையாட கத்துக்கணும். அது கூட அதை விளையாடணும்னா அது உங்கள்கிட்ட இருக்கணும். இருந்தால் தான் விளையாடுவேன். 40 வயசுக்கு மேலே போச்சுன்னா அது தானாகவே குறைய ஆரம்பிச்சிடும். குறைஞ்சி போச்சுன்னா நீ எந்த கடவுளையும் தேட முடியாது, சும்மா ஏமாந்து போடுவீங்க.
ஆத்ம நான் மணப்பாறை பக்கத்துலேருந்து வரேன்.
மணப்பாறை பக்கத்தில்.
ஆமாம் சார், மணப்பாறை பக்கம் தரம்பட்டி துறை சார்.
உங்கள் பேர்? ம், சொல்லுங்க ஐயா.
ஒரு டவுட்டு.
ம்
இப்போ ஐயா சொல்கிறாரு நாதன் தான் கடவுளுங்கிறாரு, வள்ளலார் சொல்கிறாரு ஜோதி தான் கடவுளுங்கிறாரு.
ம்
இந்த ஜோதி வேறு நாதம் வேறங்கய்யா. பாடம் நம்ம அப்படி தான் நான் கொடுக்குறேன். ஜோதி பாடம் ஒன்று, நாதம் பாடம் கொடுக்குறேன். அப்போ இது ரெண்டு வேறு பொருளுங்களா ஒரு பொருளுங்களா?
ரெண்டும் வேறு வேறு பொருளுங்க.
சரி சார்.
வேறு வேறு பொருளாக இருந்தாலும் எங்கேருந்து உருவாச்சுன்னா ஒரு பொருள்லேருந்து உருவாகுது. ஒன்று இல்லாமல் ஒன்று கிடையாது.
சரி சார். இல்லை இல்லை. சரி
சரிங்களா? அதனால தான் பஞ்சபூதம் எப்படி பிறந்ததுன்னா ஆகாயன்ற ஒரு பொருள்லேருந்து காற்றுன்ற ஒரு பொருள் வருது, காற்றுன்ற ஒரு பொருள்லேருந்து நெருப்புன்ற ஒரு பொருள் வருது, நெருப்புன்ற ஒரு பொருள்லேருந்து நீருன்ற ஒரு பொருள் வருது, நீர்லேருந்து மண் வருது. இது ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வருது.
சரி சரி சரி
சரிங்களா? அப்போ நாதம்ன்ற ஒரு பொருள் இல்லைன்னா ஜோதிக்கு அங்கே வேலையே கிடையாது.
சரி சார்.
சரிங்களா? அப்போ எல்லாத்துக்கும் அடிப்படை நாதம். ஆனால் அதை சொன்னால் உலகத்துக்கு புரியாது. எப்போ வள்ளலார் வந்து மாற்றி சொல்கிறாருப்பா, நாதம் தான் தெய்வம் அப்படின்னா அவங்க எப்படி அதை ஐடென்டிஃபை பண்ணுவாங்க?
ஓ
அப்போ சாதாரண மனுஷனுக்கு புரியணும்.
சரி
புரியணும்னா ஜோதியை கும்பிடு. இந்த ஜோதி என்ன பண்ணால் நீ உன்னை நாதத்தில் கொண்டு போய் சேர்த்துரும்.
சரி சரி
சரிங்களா? ஜோதின்னு எதுக்கு வச்சாருன்னா வேற்றுமையே வரக்கூடாது. இறைவன்றவன் இந்த வடிவத்தில் தான் இருக்கிறான். இனி எந்த வடிவத்தில் கும்பிட்டாலும் இதுதான் அவன்.
சரி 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 சரி
புரியுதுங்களா? அதுக்காக தான் அவர் ஜோதி உடம்பு வச்சாரு. உண்மை பொருள் நாதம் தான்.
சரி சார். அதுதான் டவுட்டு, அதுதான் கேட்டேன்.
அதுதான். ஆனால் மகான்கள் என்னென்னா கீழே இறங்கி வராங்க. நமக்கு எப்படியெல்லாம் புரிய வைக்க முடியுன்றது சொல்கிறதுக்காக தான் அவங்க அடையாளத்தை கொடுத்தாங்க.
சரி சரி சரி.
புரியுதுங்களா? ஆனால் அடையாளத்தை நம்ம அப்படியே நின்றக்கூடாது.
ம் ம்.
மேல்நிலைன்னு ஒன்று இருக்குது, அதை பிடிச்சோம்னா இதுக்கான விளக்கம் தெரியும்.
சரி சரி சரி.
சரிங்களா? சரி சரி, நன்றி சார்.
நன்றி. இன்னொரு டவுட்டு. இப்போ இந்த மருத்துவ சிம்பிள்லாம் நம்ம அந்த மேலே பறக்கிற மாதிரி ரெக்க மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஆமாம்
கீழே இருந்து அந்த விங்கு மேலே போகிற மாதிரி ரெண்டு தான் சிம்பிளாக இருக்குது நம்ம பிள்ளையாரில் இதில் இருக்கிற மாதிரி.
ஆமாம் ஆமாம்.
அது இதை மையமாக வச்சு தான் அதை செஞ்சுருப்பாங்களா, அதை வடிவமைச்சிருப்பாங்களா?
ஆன்மீகத்தை மையம் வச்சு தான் சமயம்.
அதுதான்.
ரெண்டு ரெக்கை இருக்கும் அதில்.
ஆமாம் சார்.
ஒரு முதுகு தண்டு மாதிரி ஒன்று போய் நிற்கும், பாம்பு மாதிரி ஒன்று போய் நிற்கும்.
மேலே ரெண்டு போகும்.
இங்கே தான் இருக்கிறது அங்கே சமயம்.
சரி சாமி. இது ஆன்மீகமாக.
சரிங்களா? உடம்புல இருக்கிற எந்த நோயும் எல்லாரும் தீர்த்து வச்சிட முடியும்.
சரி சாமி.
ஆனால் இந்த ஸ்பைனல் கார்டில் எதனா ஒன்று ஆச்சுன்னா அவங்களை தீர்க்கவே முடியாது.
கேட்க முடியாது.
அதோட ஓரம் கட்டி வச்சிருவாங்க, காயலாங்கடை பொருள் மாதிரி ஆகிடும்.
சரி சரி சரி
சரிங்களா? அப்போ உயிரானது உலாவக்கூடிய ஒரு இடம் எதுன்னா அந்த நீர் ஓட்டம் தான்.
சரி சரி
புரியுதுங்களா? அதனால தான் என்ன பண்ணுவாங்க, முதுகு தண்டில் ஒரு வேறு எங்கே இன்ஜெக்ஷன் பண்ணாலும் ஒன்றும் பெருசாக இருக்காது, காலம் ஃபுல்லாக மறைஞ்சிரும். ஆனால் முதுகு தண்டில் ஒரு இன்ஜெக்ஷன் பண்ணி ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா அந்த வலியானது காலம் ஃபுல்லாக இருக்கும்.
ஓ சரி.
ஏன்னா அந்த அந்த இடம் யாரும் கை வைக்கக்கூடாத ஒரு இடம். அப்போ பறவை ஏன் காமிச்சாங்கன்னா காற்று தான். இந்த உடல் என்ற கூர்த்து இந்த காற்றுன்ற ஒரு விஷயத்துல தான் ஆடி கிடக்குது.
அதான் அதான். சரி சரி.
அது இல்லைன்னா என்ன ஆகும்னா எந்த மருந்து கொடுத்தாலும் வேலை செய்யாது. ஒரு பணத்துக்கு நல்ல மருந்து தான், இதை சாப்பிட்டா 100 நாள் வாழணும். ஒரு பணத்துக்கு கொடுத்தா போச்சுக்குமானா போச்சுக்காது.
ஓகே சரி
ஏன்னா அதை ஏற்றுக்கக்கூடிய அந்த காற்று உள்ளே இல்லை.
சரி சரி
அதை நிரூபிக்க தான் இந்த ரெக்கை.
சரி சரி சரி.
அதை அவனும் அதை தெரிஞ்சு தான் பண்ணுறான், நம்ம ஆளாக தெரிஞ்சு தான் பண்ணுறாங்க.
அதுதான் அதுதான். நம்ம அதை தான் இருந்தாலும் டவுட் கேட்டுக்கிறேன்.
ஆமாம், நம்ம டைரெக்டாக இங்கே வரமாட்டாங்க, வந்தாங்கன்னா தப்பாயிடும்.
ஆமாம் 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 ஆமாம்.
அது நன்றி நன்றி.
நன்றி சார். ஆத்மாவோட.
நான் வந்து ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் தாலுகாவிலேருந்து வந்தேங்க.
சொல்லுங்க சொல்லுங்க சாமி, கேள்வி மறுபடியும் சொல்லுங்க.
அதாவது வசதி கம்மியாக இருந்து ஒரு துணி வேஷம் துண்டு இல்லாமல் உலகத்தில் பசங்களே, டேய் தத்திரம் பிடிச்ச கம்நாட்டி வேறு வேலையே இல்லையா உனக்கு, வந்து பிச்சை கேட்குறியா போடா அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த தரித்திரம் எதனால் வந்தது? தரித்திரம் என்பது எதனால் வந்தது?
எல்லாமே நம்ம வச்சுக்கிட்ட பேரு தான் சாமி. இருக்கிறவன் இல்லாதவனை பார்த்து ஏதாவது ஒரு ஏளனமாக பேசணும், ஓகேங்களா? அதனால இருக்கிறவன் இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து செல்வம் இருக்கிறவன் செல்வந்தன் என்று சொல்லி வந்து பேச ஆரம்பிப்பாங்க. அப்படிதான் வந்துட்டு அதுக்கு ஒரு பேரை வைக்கணும், அதை வந்துட்டு ஒரு புண்படுத்துகிற மாதிரி பேசணுன்றதுக்காக தான் அந்த மாதிரி எல்லாம் கொண்டு வரப்பட்டதே தவிர்த்து தரித்திரம், லட்சுமி கடாட்சம் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை, ஓகேங்களா? எல்லாமே நம்ம மனசை பொறுத்து தானே தவிர்த்து அந்த மாதிரி வந்துட்டு பேர் வச்சு கூப்பிட்றதுனால அவன் உண்மையாகவே வந்துட்டு அப்படியே இருந்துட போகிறதும் இல்லை. அது எல்லாமே நம்ம எண்ணம் தான். அது
அந்த தரித்திரம் எதனால் வந்தது என்றால், ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆசை எவ்வளவு இருக்கிறதோ அதுதான் தரித்திரம். ஒரு ஒரு மனுஷனுக்கும் ஆசை எவ்வளவு இருக்கிறதோ அவ்வளவுதான் தரித்திரம், அவ்வளவுதான் தரித்திரம்.
கொஞ்சம் தூரமாக வைங்க, கொஞ்சம் பின்னாடி வைங்க.
ஒரு ஆசை என்பது ஒரு அளவுக்கு மீறி தான் ஆசை இருக்கணும். அளவுக்கு மீறி போய் ஆசை இருந்தால் அதுதான் தரித்திரம். நம் வாழ்நாள் ஃபுல்லாக வந்து நமக்கு பிடிக்க வேண்டிய தரித்திரமே அதுதாங்க. நம்ம வாழ்நாள் ஆசையை வந்து குறிப்பிட்ட வரைக்கும் தான் ஆசை வைக்கணும். எல்லாத்துக்கு மேலே நம்ம மேலே எல்லாம் எப்படி எல்லாம்னு ஆசை வைக்கக்கூடாது. அந்த இருக்கிற ஆசையை விட கொஞ்சம் நம்ம இருக்கிற பொருளை 4 பேருக்கு கொடுத்து உதவி சந்தோஷப்படுத்தினா தான் அதுதான் நல்லது. ஆசை அதிகமாக இருக்கிற கொஞ்சம் தரித்திரம் கூட சேரும் நம்ம கூட. இதுதான் சாமி.
அதுதான் வந்து சொல்லியிருக்காங்க, ஆசை அருமீன் ஆசை அருமீன் ஈசனுடைய இருப்பினும் ஆசை அருமீன் என்று சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா?
ஆ.
நம்ம சித்தர்கள் வந்துட்டு எல்லாமே சொல்லியிருக்காங்க. இது என்னன்னா, இப்போ நீங்கள் வந்து சொல்கிறீங்க ஆசை அதிகமாக இருந்தால் அதுதான் தரித்திரமான்ட்டு. ஆசை வந்துட்டு எப்போ அதிகமாக ஆகுதுன்னு நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா, எனக்கு என்கிட்ட தான் எல்லாமே இருக்கணும்ன்ட்டு யோசிக்கிறவங்க கிட்ட தான் அந்த ஆசை அதிகமாகவே வரும், ஓகேங்களா? அதை நம்ம வந்துட்டு நம்மளுக்கு என்ன வேணும் எப்பயுமே, அதனால தான் வந்துட்டு ஐயா சொல்லுவார், நிறைய அன்னதானம் பண்ணணும், நிறையா வந்து நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் வசதி என்னன்னு பார்த்து ஒரு 2 பேருக்கு சோறு போட முடியுதா, வெளில கடன் வாங்கி வந்து போடாதீங்க, 2 பேருக்கு சோறு போட முடியுதா போய் சந்தோஷமாக சாப்பாடு போடுங்கன்ட்டு சொல்லுவார். ஏன் அந்த மாதிரி சொல்லுவாருன்னா, எப்போ அந்த கொடுக்குற மனப்பான்மை வர ஆரம்பிக்குதோ அப்பயே வந்துட்டு எனக்கு வேணும் எனக்கு வேணும்ன்ற எண்ணம் வந்து போயிடும். எப்போ இருக்கிறதுல வந்துட்டு சுலபமாக பண்ணுறது என்னன்னா அன்னதானம் தான். அதுதான் ரொம்ப சிறந்ததும் கூட. ஏன் அது சிறந்தது கூடன்னு சொல்கிறேன், ஒரு மனுஷனுக்கு துணிமணி கொடுங்க போதும்னு சொல்ல மாட்டான். அதே வந்துட்டு பொருள் கொடுங்க போதும்னு சொல்ல மாட்டான், வீட்டில் திருப்பி அடுக்கிப்பான். பணம் கொடுங்க போதும்னு சொல்ல மாட்டான், பேங்க்கில் வச்சுப்பான். சாப்பாடு போடுங்க, அப்போ சாப்பிட்டுட்டு போதும் சாமி எனக்கு வேணாம், போதும் சாமி வைக்காதீங்க, போதும் சாமி வைக்காதீங்கன்னு சொல்லுவோம். அது மட்டும்தான் வந்துட்டு போதும்னு சொல்லுவானே தவிர்த்து வேற எதுவுமே மனுஷன் போதும்னு சொல்ல மாட்டான்.
அதுதான் உண்மை. ஆமாம்,
அதில் கிடைக்கிற அளவுக்கு புண்ணியம் வேற எதுலேயுமே கிடைக்காது.
எதுவுமே கிடைக்காது.
அதனால தான் நம்ம ஐயா வந்துட்டு எப்போ ஐயாவை வந்து பார்த்தாலும் இங்கே முதல்ல என்ன கேட்பாங்க, சாப்பிட்டியா ஐயா, சாப்பிடலையா, முதல்ல சாப்பிட்டுவான், அப்புறமா பேசுவோம்.
ஆமாம் ஆமாம், அதுதான் சொல்லுவார்.
முதல்ல சாப்பிடு, சாப்பிட்டுட்டு அப்புறம் மற்ற வேலையை பேசுவோம். ஏன் அதுன்னா வயிறு நிரம்புச்சுன்னா மனசு நிரம்பும், மனசு நிரம்பிச்சுன்னா எண்ணம் நல்லது தான் இருக்கும், தீய எண்ணம் வராது, வஞ்சன புத்தி வராது. எப்போ மனசு நிரம்பி இருக்கோ, வயிறு நிரம்பி இருக்கோ, மனசு நிரம்பி இருக்கோ, அப்போ நம்ம செயல் எல்லாமே நல்லபடியாக தான் போக ஆரம்பிக்கும். தீயது நினைக்கிறது கம்மியாக ஆரம்பிக்கும். அதனால தான் வந்துட்டு ஐயா எப்பயுமே போய் சாப்பிடுங்க, முதல்ல போய் சாப்பிட்டுட்டு வந்து மற்ற விஷயம் பார்ப்போம்னு சொல்லுவார்.
ஆசை அதிகமாக இருக்கிறது தான் நம்ம தரித்திரத்தை நம்ம கூட வச்சுக்கிறோன்றது அர்த்தம். அதுதான் சாரி சாமி, Thanks.
ஆமாம், சரி.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணம் எல்லாம்.